அப்போஸ்தலர் இருபது. இந்த இருபதாவது அதிகாரத்துல மொத்தம் ரெண்டு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து துரோவா பட்டணத்துல ஐத்திகு என்ற ஒரு வாலிபனுக்கு நடந்த ஒரு சம்பவம். ரெண்டாவது, பவுல் வந்து சபையின் மூப்பர்களையெல்லாம் வரவழைத்து அவங்க கிட்ட தன்னுடைய ஊழியத்தில் தான் பட்ட பிரயாசத்தை குறித்து சொல்றாரு. இந்த ரெண்டு சம்பவம் இருபதாவது அதிகாரத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட், இந்த கலகம் வந்து அமர்ந்து போச்சு. அமர்ந்ததுக்கு அப்புறம் பவுல் என்ன பண்றாருன்னா மக்கதோனியாவுக்கு போக புறப்படுறாரு. மக்கதோனியால இருந்து கிரேக்கு தேசத்துக்கு போறாரு. கிரேக்கு தேசத்துல மூன்று மாசம் இருக்கிறாரு. இருந்துட்டு அங்கிருந்து சீரியா தேசத்துக்கு போறதுக்கு மனதா இருக்கிறாரு. அப்போ யூதர்கள் வந்து பவுலுக்கு தீமை செய்யணும்னு சொல்லிட்டு ரகசியமா ஆலோசனை பண்றாங்க. இத கேள்விப்பட்ட பவுல் என்ன பண்றாருன்னா மக்கதோனியாவுக்கே திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையாட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சில சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா பவுலுக்கு துணையா வராங்க. ஆசியா நாடு வரைக்கும் பவுலுக்கு துணையாட்டு பவுல் கூட வராங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா பவுலுக்கு முன்னாடியே இவங்க அந்த சகோதரர்கள் எங்க போறாங்க, துரோவா பட்டணத்துக்கு போறாங்க. துரோவா பட்டணத்துக்கு வந்து பவுல் துரோவா பட்டணத்துக்கு வரக்காக அங்க துரோவா பட்டணத்துல பவுலுக்காக இந்த சகோதரர்கள் காத்து இருக்காங்க. பவுல் என்ன பண்றாருன்னா ஆசியா நாட்டுல இருந்து பிலிப்பி பட்டணத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் பிலிப்பி பட்டணத்துல இருந்து புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களுக்கு அப்புறம் பவுல் பிலிப்பி பட்டணத்துல இருந்து ஒரு ஐந்து நாளுக்குள்ளால எங்க வராருன்னா துரோவா பட்டணத்துக்கு வராரு. இந்த துரோவா பட்டணத்துல மொத்தம் ஏழு நாள் தங்கி இருக்கிறாரு பவுல். அப்படி அதுக்கப்புறம் நாளைக்கு நாளைக்கு துரோவா பட்டணத்துல இருந்து கிளம்பி போனோம் அப்படின்னு இருக்கும்போது வாரத்தின் முதல் நாள்ல அப்பம் பிக்கும்படி சீசர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல கூடி வந்திருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு மேல் மேல் வீட்டில் எல்லாருக்கும் கூடியிருக்காங்க. அந்த மேல் வீடு வந்து அநேக விளக்குகளால் வைக்கப்பட்டிருந்தது. பவுல் என்ன பண்றாருன்னா நடு ராத்திரி வரைக்கும் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பவுலுடைய பிரசங்கத்தை ஐத்திகு என்ற ஒரு வாலிபன் ஜன்னல்ல உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப நேரம் ஆக ஆக பவுல் ரொம்ப நேரமா நெடு நேரமா பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நேரம் ஆக ஆக அந்த ஐத்திகு என்ற வாலிபனுக்கு நல்ல தூக்கம் வருது. அப்படியே நித்திர மயக்கம் அடைந்து அப்படியே சாய்கிறான். சாஞ்சி என்ன பண்றான்னா மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து மரித்து போறாரு. அவனை வந்து மரித்தவனாக தான் எடுக்கிறாங்க. உடனே பவுல் என்ன பண்றாருன்னா மேலேருந்து கீழே இறங்கி வந்து அந்த வாலிபனை அப்படியே அணைத்து கொண்டு பவுல் சொல்றாரு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றா. சொல்லிட்டு பழையபடி பவுல் மேலே ஏறி போறாரு. மேலே ஏறி என்ன பண்றாங்கன்னா அப்பம் பிட்டு புசித்து அப்படி விடியற் காலம் வரைக்கும் பவுல் வந்து எல்லாருக்கும் பிரசங்கம் பண்றாரு. பணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்படுறாரு. அந்த வாலிபனை உயிரோட கண்டதுனால அங்க இருந்த சகோதரர்களுக்கெல்லாம் மிகுந்த ஆறுதலா இருந்தது. அதுக்கப்புறம் பவுல் வந்து ஆசோ பட்டணத்துக்கு கரை வழியா போகலான்னு சொல்லி தீர்மானம் பண்றாரு. இந்த துரோவா பட்டணத்துல இருந்து ஆசோ பட்டணத்துக்கு பவுல் வந்து கரை வழியா போறாரு. சகோதரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா கப்பல் வழியா எங்க போறாங்க, அந்த ஆசோ பட்டணத்துக்கு. பவுல் அங்க போறதுக்கு முன்னாடியே அங்க ஆசோ பட்டணத்துல போய் பவுலுக்காக காத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பவுல் வந்து அந்த அந்த சகோதரர்களோட சேர்ந்து கொள்றாரு. அதுக்கப்புறம் ஆசோ பட்டணத்துல இருந்து மிக்திலேனே பட்டணத்துக்கு போறாங்க. அங்கிருந்து கீயு தீவுக்கு போறாங்க. அப்புறம் அங்கிருந்து எபேசு, சாமு தீவு, துரோ கில்லியோன் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து எங்க போறாங்கன்னா மிலேத்து பட்டணத்துக்கு வராங்க. பவுல் வந்து இந்த மிலேத்து பட்டணத்துல இருக்கச்சுல என்ன பண்றாருன்னா எபேசுவுக்கு ஆள் அனுப்புறாரு. எபேசு பட்டணத்துல போய் அங்க உள்ள சபை மூப்பரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஆள் அனுப்புறாரு. அவங்க என்ன பண்றாங்கன்னா சபை மூப்பரை கூட்டிட்டு வராங்க. இந்த சபை மூப்பர்கள் எல்லாம் மிலோத்து பட் மிலேத்து பட்டணத்துல பவுல் கிட்ட வராங்க. வந்து அவங்க எல்லா அவங்க எல்லாரையும் கூட்டி வரவழைத்து பவுல் வந்து அவங்க கிட்ட தன்னுடைய ஊழியத்துல தான் பட்ட அந்த பிரயாசங்களை எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, நான் வந்து வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை வந்து சேவித்தேன். தேவனிடத்திற்கு மனம் திரும்புகிறதை குறித்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுப விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். இப்போதும் நான் ஆவியில கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போறேன். அங்க எனக்கு என்ன நேரிடும் சொல்லி எனக்கு தெரியாது. ஆனாலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் வந்து கவலைப்பட போறதில்லை. என்னுடைய பிராணனையும் நான் வந்து அருமையாக எண்ண போறதில்லை. என்னோட ஓட்டத்தை நான் சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணவும் நான் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இந்த ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுவும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்களை குறித்தும் இந்த மந்தையை குறித்தும் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களிடத்துல வரும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாறுபாடான விஷயங்களை உங்களுக்கு போதிப்பாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். அதனால தான் நான் வந்து மூன்று வருஷ காலமாக இரவும் பகலும் கண்ணீரோடு இடைவிடாமல் என்ன பண்ணேன், உங்க எல்லாருக்கும் புத்தி சொல்லி வந்து இந்த ஊழியத்தை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ற என்பதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எந்த ஒரு வெள்ளியையாகிலும் பொன்னையாகிலும் வஸ்திரத்தையாலும் நான் யார்கிட்ட இருந்தும் இச்சிக்கவில்லை. என் என்னுடைய தேவைக்காக எனக்காகவும் என்னோடு கூட இருந்தவங்களுக்காகவும் நான் வந்து என்னுடைய கைகளை வேலை செய்தது, நானே வேலை செய்தேன், நானே பிரயாசப்பட்டேன். இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குறதை பார்க்கலும் கொடுக்கதே பாக்கியம் சொல்லி கர்த்தராக இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலையும் நான் அதை தான் உங்களுக்கு காண்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அந்த சபையார் எல்லோரும் கூட சேர்ந்து முழங்கால் பட்டி படியிட்டு ஜோம் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஜோம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பவுல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் இனிமேல் என் முகத்தை இனி பார்க்க மாட்டீங்கன்னு சொன்ன அந்த வார்த்தைக்காண்டி அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா பவுலை கட்டி பிடிச்சி அழுது பவுலை முத்தம் செய்கிறாங்க. முத்தம் செய்து என்ன பண்ணுறாங்கன்னா கப்பல் வரைக்கும் பவுலோடு கூட போகிறாங்க.